ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியோட பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாடல் எழுபத்தி ஒன்றுல இருந்து எழுபத்தி ஐந்து வரைக்கும். அதற்கு முன்னாடி நம்மளோட அன்னையின் அம்சத்தையும் மகிமையையும் சில தகவல்களா இங்க படித்ததை பகிர்ந்து கொள்வதுல நான் பெரும் பாக்கியம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கதிராமங்கலம், கும்பகோணம், தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வனதுர்கா பரமேஸ்வரி அவர்களோட அவதாரத்தோட நோக்கமும் அவங்களோட திருவிளையாடல்களையும் மகிமையையும் கருணையும் பத்தி இன்னைக்கு கேட்கலாம். சிவன், பிரம்மா, விஷ்ணு என்ற மூவருக்கும் முப்பத்து முக்கோடி தேவருக்கும் முடிவற்ற துன்பங்களை தந்து கொண்டே இருந்தனர் அசுரர்கள். ஈரேழு உலகங்களையும் தங்களோட கட்டுப்பாட்டுல வைத்திருந்தனர். இதனால மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஆதிபராசக்தியின் அருள் வேண்டி மிகப்பெரிய யாகம் செய்தனர். அந்த யாக குண்டத்தில தேவி எழுந்தருளி அஞ்சற்க விரைவில் மகிஷன், சும்பன், நிசும்பன், பண்டன் இவர்களின் கதை முடியும் என கூறி மறைந்தாள் அன்னை பராசக்தி. சொல்லியபடியே அன்னை பராசக்தி பூவுலகில் பர்வத சாரலில் இளம் பெண்ணாக சஞ்சரிக்கிறாள். அம்பிகை தேவாதி தேவர்களின் அம்சத்தையும் தன் அம்சத்தையும் இணைத்து துர்க்கையாக தோன்றி அசுரர்களை அழித்து தேவர்களை காக்கிறாள். தேவர்கள் அனைவரும் அன்னையை போற்றி புகழ்ந்தனர். அமரர்களின் குறையை தீர்த்த பின்னர் அவள் ஏகாந்தியாக சிவ மல்லிகா என்ற இத்தலத்தில் தங்கி உலக நலன் கருதி தவம் செய்ய துவங்கினாள். அந்த தலமே தற்போது கதிராமங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. ஆரம்ப காலத்துல இந்த அம்மனின் சிலைக்கு மேல் மேற்கூரை எதுவுமே இல்லாம திறந்த வெளியா இருந்துள்ளது. ஆனா காலப்போக்குல அம்மனுக்கு மேல் தனி விமானம் கட்டப்பட்டுள்ளது. வெயில்லையும் மழையிலையும் அம்மனின் மேல், அதாவது வெயிலும் மழையும் அம்மனின் மேல் விழும்படியாக அம்மனின் தலைக்கு மேல் ஒரு சிறு துவாரம் உள்ளது. இதன் வழியாகத்தான் அம்பாள் தினமும் காசிக்கு சென்று வருவதாக ஐதீகம்.
இதனால இவளுக்கு ஆகாச துர்க்கை என்ற பெயரும் உண்டு. இந்த அம்மனின் சிலை அகத்தியரால பிரதிஷ்டை செய்யப்பட்டு மிருகண்டு மகரிஷியால் பூஜிக்கப்பட்டது. துன்பத்தை துடைப்பவள் துர்க்கை. சகல தெய்வ சக்திகளும் ஒன்றாகி துர்க்கையாக பொழிவதால் இவளை வழிபட்டாலே சகல தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். வாழ்வழிக்கும் அன்னையாக விளங்குபவள் வனதுர்கா தேவி. உபாசனை வழிகாட்டி என்ற நூலிலே துர்க்கை சித்தர் என்ற மகான் வனதுர்க்கையின் பெருமைகளை கூறியுள்ளார். வனதுர்கா தேவி மிகவும் சக்தி வாய்ந்தவள். வனதுர்கா தேவி காடுகளின் நடுவே வன்னி மரத்தில் விளங்குவாள். இந்த தேவியை வனத்திலே போய் பூஜிப்பது சிறப்பு. வனதுர்க்கையின் மகிமைகளும் அருளும் சொல்றதுக்கு சான்றுகள் பல உண்டு. அதுல சிலவற்றை இப்ப கேட்கலாம். கம்பருக்கு அருளிய துர்க்கை. இத்தலத்தின் அருகிலதான் கவிச்சக்கரவர்த்தி கம்பர் வாழ்ந்த தேரழுந்தூர் உள்ளது. கல்வியில சிறந்த கம்பர் இந்த அன்னை பால் விசேஷ பக்தி கொண்டவர். இவளை வழிபடாம எந்த செயலையும் அவர் துவங்குவதே இல்லை. ஒரு நாள் மழைக்காலத்துல கம்பர் வீட்டு கூரை சிதைந்தது. கம்பர் அம்பாளை நினைத்து மனமுருகி, அம்மா உன் அருள் மழை என்றும் என்னை காக்கும் என கூறி படுத்து உறங்கிவிட்டாராம். காலை விழித்தெழுந்து பார்த்தபோது அவர் வீட்டு கூரைக்கு நெற்கதிர்களால கூரை வேயப்பட்டு இருந்ததை கண்டு மனமுருகி கதிர் தேவி கதிர் வேந்த மங்கள நாயகி என பாடி பரவினார். இப்படி கதிர்வேந்த மங்களமே நாளடைவுல கதிராமங்கலம் என மாறி உள்ளது. அகத்தியருக்கு அருளிய துர்க்கை. ஒரு சமயம் அகத்தியர் அம்மையப்பனின் திருமண கோலத்தை காண வேதராணியத்திற்கு செல்லும் வழியில விந்தியன் என்ற அசுரன் ஆகாயம் பூமி அளாவி நின்று அகத்தியருக்கு வழிவிட மறுத்தான். அகத்தியர் அவ்விந்தியனை சம்ஹரிக்க தமக்கு சக்தி வேண்டும் என அவ்விடத்திலேயே தங்கி இந்த துர்க்கையை உபாசித்து இந்த அன்னையின் அருளால் விந்தியனை சம்ஹரித்து பின்னர் சிவபெருமானின் திருமண கோலம் காணச் சென்றார். அகத்தியர் இவ்வனத்தில் தங்கி இத்துர்க்கையின் அருள் பெற்றதால இவ்வன்னையை பைந்தமிழ் பாடலால் பாடினார். வாழ்வித்த அன்னை வனதுர்க்கா என போற்றினார். எனவே இத்துர்க்கைக்கு வனதுர்க்கா என திருநாமம் ஏற்பட்டது.
மிருகண்டு முனிவருக்கு அருளிய துர்க்கை. மிருகண்டு முனிவர் தன் மகன் மார்க்கண்டேயனுக்கு பதினாறு வயது ஆனவுடன் புத்திர சோகம் ஏற்படுகிறது. பல தலங்களை தரிசித்து வந்த இவர் இந்த தலத்தில் அன்னை துர்காதேவி மோன தவம் புரியும் காட்சியை கண்டார். உலக நலனுக்கு தவம் புரியும் அன்னையிடமே தம் மகனின் நலனுக்கு அருள் வேண்டுவோம் என்று தெளிந்து அம்மையிடம் அபயம் கேட்டு உபாசித்தார். அன்னை துர்காவும் மனம் கனிந்து, முனிவரே, உன் புதல்வன் சிரஞ்சீவியாக இருப்பான். அந்த பெருமையை அவன் ஈசனால் மட்டுமே பெற வேண்டும் என்பது விதி. எனவே நீ உன் மகனை திருக்கடவூர் அழைத்து சென்று அமிர்த கடேஸ்வரரை பூஜித்து அவரையே பற்றி கொள்ளச் செய்க. அவர் அருளால் உன் மகன் என்றும் பதினாறு வயதினனாக சிரஞ்சீவியாக இருப்பான் என கூறி அருள்பாவித்தாள். அவ்விதமே மார்க்கண்டேயனும் சிரஞ்சீவியானான். மனம் மகிழ்ந்த மிருகண்டு முனிவரும் அன்னையை வாழ்த்தி போரா போற்றி பாடினார். அந்த திருக்கடவூரில்தான் நம் அமிர்த கடேஸ்வரரும் அன்னை அபிராமியும் அனைவருக்கும் வரமளித்து காட்சி கொடுக்கிறார்கள். அபிராமி அந்தாதி பாடல் வரிகளை பார்ப்பதற்கு முன் கணபதி காப்புடன் தொடங்குவோம். தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரார்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. பாடல் எழுபத்தி ஒன்று. மனக்குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பெற. அழகுக்கொருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம் புயத்தாள் பனி மாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேள் உனக்கென் குறையே. அழகுக்கொருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம் புயத்தாள் பனி மாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே. பாடலின் பொருள்: இவளுடைய அழகிற்கு ஒப்புமையாக யாரும் எதுவும் இல்லாதபடி பெரும் பேரழகு கொண்டிருக்கும் தலைவி. அரிய திருமுறைகள் திருமறைகள் இவளது திருப்பாதங்களை தொடர்ந்து எப்போதும் போற்றுவதால் அவற்றின் புகழ்ச்சியில் பழகி பழகி சிவந்த தாமரை பாதங்கள் உடையவள். குளிர்ந்த நிலவின் குழந்தையை இளம்பிறையை திருமுடியில் தாங்கியிருக்கும் மென்மையான பச்சை நிறத்தவளாக அன்னை இருக்க, உலக வாழ்க்கையில் எதையோ இழந்து நின்றாலும் அந்த இழவை நினைந்து இரங்காமல் இருப்பாய் நெஞ்சே. அன்னை இருக்க ஒரு குறையும் உனக்கில்லை.
அபிராமி அன்னையே, உன்னை என் கண்கள் கழிக்குமாறு கண்டு கொண்டேன். கடம்பவனம் என்னும் பதியில் உறைந்த அபிராமி அன்னையே, நீ எவருக்கும் இணையில்லாத திருமேனி அழகுடையவள். வேதப் பொருளிலே திருநடம் புரிந்த சிவந்த பாதத் தாமரைகளை உடையவள். குளிர்ந்த இளம்பிறையை தன் திருமுடிகளில் சூடிய கோமளவள்ளி, இனிமையான கொம்பான தேவி இருக்க நெஞ்சே ஊக்கம் குறைந்து ஏக்கம் கொள்ளாதே. உற்ற இடத்தில் ஊன்றுகோளாக அன்னை இருக்க உனக்கு ஏன் குறை? பாடல் எழுபத்தி இரண்டு. பிறவிப்பிணி தீர என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன். இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண். இரு நீள் விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாள் தன் குறை தீர எம்கோன் சடை மேல் வைத்த தாமரையே. பாடலின் பொருள்: என் குறை தீர இங்கே நின்று உன்னை போற்றி பரவுகின்றேன். இனியும் எனக்கு ஒரு பிறவி வந்தால் அது உன் குற்றமே அல்லாமல் வேறொருவர் குற்றமில்லை. நீண்டு பரந்த வானத்தில் தோன்றும் மின்னலை காட்டிலும் மெல்லிய சிறந்த இடையினை உடையவளே, தனது குறைகள் எல்லாம் தீரும்படி எங்கள் சங்கரனார் தன் சடைமேல் வைத்து மகிழும் தாமரை பாதங்களையே. அபிராமி தாயே, என்னுடைய குறைகளை எல்லாம் தீர்க்க உன்னையே வணங்குகின்றேன். இக்குறையுடைய பிறவியை நான் மறுபடியும் எடுத்தால் என் குறையே அல்ல, உன்னுடைய குறையே ஆகும். அகன்ற வானத்தில் தோன்றும் அம்மின்னலையும் பழிக்குமாறுமுள்ள நுண்ணிய இடையையும் உடையவளே, எம்முடைய தந்தை சிவபெருமான் தன் குறை தீர தனது திருமுடிமேல் சாத்திய அழகிய பாத தாமரைகளை உடையவளே. பாடல் எழுபத்தி மூன்று. பெண்களுக்கு குழந்தை பேறு உண்டாக. தாமம் கடம்பு படைப்பஞ்ச பாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுதெமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொழிச் செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே. தாமம் கடம்பு படைப்பஞ்ச பாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுதெமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொழி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே.
பாடலின் பொருள்: நீ அணியும் மாலை கடம்ப மாலை, நீ ஏந்திய படை ஐந்து மலர் கணைகள், வில்லோ கரும்பு வில். உன்னை வணங்கும் பக்தர்கள் உன்னை ஏத்தும் பொழுது நள்ளிரவு எமக்கு என்று நீ வைத்திருக்கும் பாதுகாப்பு செல்வம் உன் திருவடிகள் செம்மையுடைய திருக்கைகள் நான்கு, உன் திருமேனி ஒளிச்செம்மை அம்மையே, உன் திருநாமம் திரிபுர சுந்தரி, திருக்கண்களோ நெற்றிக்கண் ஒன்றோடு சேர்த்து மூன்று நயனங்கள். அன்னை அபிராமியே, உன்னுடைய மாலை கடம்ப மாலை, படைகளோ பஞ்ச பாணங்கள், ஐவகை மலர் அம்புகள், வில்லோ கரும்பு, உன்னுடைய நெற்றிக் கண்களோ அருட்கண்கள், நான்கு கரங்களோ செந்நிறமாகும். உன்னை வைரவர்கள் வணங்கும் நேரமோ நள்ளிரவாகும். திரிபுரை என்ற பெயரும் உண்டு. நீ எனக்கு மேலாக வைத்திருக்கும் செல்வம் நின்னுடைய திருவடி தாமரைகளே ஆகும். பாடல் எழுபத்தி நான்கு. தொழிலில் மேன்மையடைய. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வள்ளி அடியினைய பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வள்ளி அடியினைய பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. பாடலின் பொருள்: முக்கண் முதல்வனும் வேதங்களும் எங்கு நிறை நாராயணனும் எல்லா உலகங்களையும் படைக்கும் பிரம்மனும் போற்றும் அபிராமவள்ளியின் திருவடி இணைகளை பெரும் பயன் என்று பற்றி கொண்டவர்கள் தேவ பெண்கள் பாடி ஆடி மகிழ்விக்க பொன்னாலான படுக்கையை உடைய பாரிஜாத காட்டினில் தங்கி மகிழும் பயனை வேண்டுவாரோ? முக்கண்களையுடைய சிவன், திருமால், பிரம்மா முதலானோரும் வணங்கக்கூடிய தேவி அபிராமி ஆகும். அவளுடைய பாதங்களிலே சரண் என்றடைந்த அடியார்கள் இந்திர போகத்தையும் விரும்ப மாட்டார்கள். அரம்பை முதலான தேவ மகளிர் பாடி ஆட பொன் ஆசனமே கிட்டினும் கிடைத்தாலும் அன்னையின் பாத சேவையையே பெரிதென நினைப்பார்கள். பாடல் எழுபத்தி ஐந்து. விதியை வெல்ல. தங்குவர் கற்பகத்தாருவின் நீழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திக் கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே. தங்குவர் கற்பகத்தாருவின் நீழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திக் கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே.
பாடலின் பொருள்: பிறப்பில்லாத அன்னையின் உலகத்தில் கற்பக மரத்தின் நிழலில் வாழுவார்கள். குற்றம் நிறைந்த பிறவிகள் இன்றியும் பிறவிகள் இல்லாததால் பெற்றெடுக்கும் தாயாரின்றியும் மண்ணில் மங்கிப் போவார்கள், மீண்டும் பிறக்க மாட்டார்கள். மலைக்க வைக்கும் பெரிய மலைகளையும் அலைகளால் பொங்கும் ஓர்ப்பு சுவையுடைய கடல்களையும் பதினான்கு உலகங்களையும் தன் திருவயிற்றினில் பெற்ற உலக அன்னையாம் தேன் சொரியும் பூக்களை அணிந்த கூந்தலை உடைய அபிராமி அன்னையின் திருமேனியை தொழுதவர்களே. பெரிய மலைகளையும் நுரைக்கடலையும் பதினான்கு உலகத்தையும் பெற்றெடுத்த அன்னை அபிராமி தாயே, மணம் வீசும் பூவை அணிந்த குழலை உடையவளே, உன்னுடைய திருமேனியை இடையுறாது சிந்தையிலே தியானிப்பவர் சகலத்தையும் தருகின்ற கற்பக மரத்தின் நிழலையும் பெற்று இன்புறுவர். இடைவிடாது தோன்றும் மானிட பிறவியும் இல்லாமல் போவர். அத்தகைய பல பிறவிகளில் பெற்றெடுக்கும் மானிட தாயாரும் இல்லாமல் போவர். என்றும் நிலையாகிய தாய் நீயே. பாடல் எழுபத்தி ஒன்று. மனக்குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பெற. அழகுக்கொருவரும் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகிச் சிவந்த பதாம் புயத்தால் பனி மாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பிருக்க இழவுற்று நின்ற நெஞ்சே இரங்கேல் உனக்கென் குறையே. பாடல் எழுபத்தி இரண்டு. பிறவிப்பிணி தீர. என் குறை தீர நின்றே இருக்கின்றாய் நீ, இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காண். இரு நீள் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன்குறை தீர எங்கோன் சடைமேல் வைத்த தாமரையே. பாடல் எழுபத்தி மூன்று. பெண்களுக்கு குழந்தை பேறு உண்டாக. தாமம் கடம்பு படைப்பஞ்ச பாணம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுதமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கைகள் நான்கொழி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடிரண்டு நயனங்களே. பாடல் எழுபத்தி நான்கு. தொழிலில் மேன்மையடைய. நயனங்கள் மூன்றுடை நாதனும் வேதமும் நாரணனும் அயனும் பரவும் அபிராம வள்ளி அடியினைய பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன்சயனம் பொருந்து தமனிய காவினில் தங்குவரே. பாடல் எழுபத்தி ஐந்து. விதியை வெல்ல. தங்குவர் கற்பகத் தாருவின் நீழலில் தாயர் இன்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்திக் கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.